Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, இறை நம்பிக்கைக்கு இணையான பூஜை கிடையாது. முப்பது முக்கோடி தேவர்கள் முதல் ஓரறிவு கொண்ட உயிரினங்கள் வர எல்லா ஜீவன்களுக்குமே படியளப்பவர் தான் பரமேஸ்வரன். இதை அறியாதவங்களா பார்வதி? ஆனாலும் அவங்களுக்கு இந்த தொழிலை ஈசன் சரிவர கவனிக்கிறாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஒன்று வந்தது. அதற்கு தீர்வு காணவும் முனைந்தாங்க. சிறு பாத்திரம் ஒன்றத்தை எடுத்து அதற்குள் கருப்பு எறும்பு சிலவற்றை பிடித்து போட்டு மூடிவிட்டாங்க. இந்த எறும்புகளுக்கு ஈசன் எப்படி உணவளிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. இதை தொடர்ந்து மறுநாள், சுவாமி எல்லா ஜீவராசிகளுக்குமே படியளந்தீங்களா அப்படின்னு ஈசன் கிட்ட கேட்டாங்க. உலக நாயகி தன்னோடு விளையாடுறாங்க அப்படிங்கிறத ஈசனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாம, இதில் என்ன சந்தேகம், பாத்திரத்துல நீ சிறை வைத்த எறும்புகளை பார்த்திருந்தா இந்த கேள்விக்கு உனக்கு இடம் வந்திருக்காது அப்படின்னு சொன்னாரு ஈசன். பார்வதி ஓடோடி சென்று பாத்திரத்தை திறந்து பார்த்தாங்க. சுறுசுறுப்போட சுற்றி கொண்டிருந்தன எறும்புகள். அத்துடன் சில அன்ன பருக்கைகளும் அதுல இருந்தது. ச்சே, வீணாக சுவாமியை சந்தேகப்பட்டு விட்டோமே அப்படின்னு வருந்தினாங்க பார்வதி தேவி. மகேஸ்வரி, உனது ஐயம் விலகியதா அப்படின்னு குறும்பாக கேட்டாரு பரமேஸ்வரன். சரி சரி, விநாயகன் உன்னை தேடி கொண்டிருந்தான், போய் பார் அப்படின்னு சொன்னாரு. விநாயகரை சந்தித்த பார்வதி தேவி அதிர்ந்து போனாங்க. ஒட்டிய வயிறும் வாடிய முகத்துடனும் இருந்தாரு விநாயகர். ஏனம்மா அப்படி பாக்குறீங்க, எல்லாவற்றுக்கும் நீங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னாரு விநாயகர். என்ன சொல்ற கணேசா அப்படின்னு படபடப்போட கேட்டாங்க பார்வதி தேவி. அன்னையே, அகிலமாளும் நாயகனின் நித்திய தர்ம பரிபாலனத்தில் சந்தேகம் கொண்டது தாங்கள் செய்த முதல் தவறு. அடுத்தது அப்பாவி எறும்புகளை பட்டினி போடும் விதமாக சிறையிட்டது. தாயின் பழி தனையனையே சாரும். எனவே எறும்புகளின் பசியை நான் ஏற்றுக்கொண்டு தாங்கள் எனக்களித்த அன்னத்தை எறும்புகளுக்காக கொடுத்துட்டேன். பட்டினி கிடந்ததால எனது வயிறு சிறுத்து போயிருச்சு அப்படின்னு விளக்கி முடித்தாரு விநாயகர். பார்வதி தேவி கண் கலங்கினாங்க. விநாயகரை அழைத்து கொண்டு சிவன் கிட்ட போனாங்க. சுவாமி, என்னை மன்னிச்சிருங்க, நான் செய்த தவறுக்கு என் மகனை வதைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டினாங்க. வருந்தாதே தேவி, பக்தர்கள் என் பால் வைக்கும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையவே கிடையாது. இத உலக மக்களுக்கு உணர்த்தவே நடந்த திருவிளையாடல் தான் இது. அன்னபூரணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னம் அளித்தாய். அவன் அதை எறும்புகளுக்கு வழங்கினான். விநாயகனின் பெருமையை போற்றும் வகையில அவை இனி பிள்ளையார் எறும்புகள் என்று அழைக்கப்படும் அப்படின்னு அருளினார். பிறகு பார்வதியின் எறும்பு உண்டது போக மீதி உள்ள அன்னப்பருக்கைகளை விநாயகருக்கு கொடு அப்படின்னு சொன்னாரு சிவன். அப்படியே செய்தாள் பார்வதி. அந்த பருக்கைகளை உண்ட விநாயகரின் வயிறு பழைய நிலைக்கு திரும்பியது. அவரது பசியும் தீர்ந்து போனது. இந்த திருவிளையாடல் சம்பவம் தேய்பிறை சதுர்த்தி திதி நாள்ல நடந்தது. இதையே சங்கடஹர சதுர்த்தி நாளாக அனுஷ்டித்து நாம விநாயகரை வணங்குறோம்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.